பொதுமக்கள் பாவம்னு சொல்லி நாங்கள் எடுக்கிற விஷயங்கள்ல சில நேரங்களில் வந்து நாங்கள் பொதுமக்களுக்காண்டி சில நேரத்தில் நாங்கள் எங்களை இழக்கிறோமோன்ற ஒரு கவலை கொண்டு எனக்கு சொல்லக்கூடாதவோ இதை போடக்கூடாதவோ இல்லையோன்னு தெரியல எதுக்கும் அந்த ஐபிசி தமிழ் பாஸ்கரனோட அதாவது வந்து எங்களுடைய தலைவருடைய காசை கொண்டு வந்து ரீச்சா அது போன்ற இதெல்லாம் காட்டி செய்கின்றவர் அதை மாதிரி என்னொரு குணான்க்கிறவர் வந்து அதாவது வந்து கருடா கருடான்னு சொல்லி ஒரு இது அவர்களுடைய ஒரு குடும்பமான ஆக்கள் அவர்கள் இன்றைக்கு என்ன திட்டமிட்ட ரீதியில் என்ன மாதிரி செய்திருக்கிறார்கள் சொன்னால் இன்றைக்கு வந்து காகில் ஸ்கொயரில் ஒரு பட வெளியீட்டு விழா ஒன்றுக்கு உங்களை ஒரு தனிப்பட்ட ரீதியில் அழைத்து எங்களுக்கு அது சம்பந்தமான கருத்துக்களை சொல்லுங்கன்னு சொல்லும்போது நான் சொன்னேன் ஓகே பரவாயில்லை வாரேன் நான் நோ ப்ராப்ளம்னு சொல்லிவிட நான் ஃபைவ் ஓ கிளாக் இருந்ததுக்கு போறக்குள்ளக்கே போனால் இது வந்து திட்டமிட்ட ஐபிசி சாந்தன் ஐபிசி பாஸ்கரன் மற்றது அவர் இந்த குணாவோ குணா அவர் மற்றது உஷாந்தனாக்கள் தனிப்பட்ட ரீதியான ஒரு திட்டமிட்ட செயல் அதை நான் உங்களுக்கு நேரவே காட்டேன் சில சில நேரங்களில் நான் பொதுமக்களுக்காண்டி நான் என்னுடைய வழிகளையும் பொறுத்துக்கொண்டு என்னுடைய குண அதாவது என்னுடைய குண குண குணம் என்னென்றால் அதாவது பொதுமக்களுக்கு ஏதாவது பாதிப்பு நடக்க நடக்கொள்ள நான் இல்லை பரவாயில்லை இந்த என்ன நான் கொஞ்சம் தாழ்ந்து போனேன் நம்ம சில பேர் சொல்லிச்சுனா ஐபிசிக்கு பாஸ்கரனோட உங்களுக்கு என்ன ஒரு இது இருக்குது டீல் இருக்கா காசு இருக்கான்னு சொல்லி அதுக்குரிய நடந்த விஷயத்தை நான் உங்களுக்கு காட்டுறேன் இவை பிளான் பண்ணி என்னை கூப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கொண்டே ஒரு கரையில் இறுத்தி வச்சு நான் அந்த விளக்கியத்தை கேளுபே வெளியில் வந்துட்டு நான் அதை அது சம்மந்தமான வீடியோக்கள் யாராவது யூடியூப் செஞ்சு போடுவாங்களே நடந்தேன்னு சொல்லி அவ்வளோ பொதுமக்களுக்கு முன்னால் அவமானப்படுத்துவன் மட்டும் இப்போ பிளான் பண்ணி கூட்டிக் கொண்டு போய் அந்த ஒரு ரெண்டு வந்து ஒரு ஒரு மூளையில் கொண்டு இறுத்தி விடுற மாதிரி பிளான் பண்ணி ரைட் அது நான் வெளியால் வந்துட்டேன் எனக்கு மானம் இருக்குது தானே நான் வந்து இப்படி மானங்கட்ட உஸ்து இல்லை தானே யாரோ உழைச்ச காசுகளை யாரோ விசேத்த காசுகளை கொண்டு போய் லிபரான ஸ்டார்ட் பண்ணி விட்டுட்டு ஓடியாந்து திருப்பி இப்படி வந்து அப்படி செய்கிறார்கள் இல்லை தானே நாங்கள் நாங்கள் கொஞ்சம் வித்தியாசம் ரைட் அதுக்குரிய வாய்ஸ் ரெக்கார்டிங் எவிடன்ஸை நான் உங்களுக்கு காட்டுறேன் இவை தான் என்னை கூப்பிட்டு எப்படி திட்டமிட்ட ரீதியில் பிளான் பண்ணி இனி இனிப்போ இனி யாராவது வெளிநாட்டில் இருந்து கொண்டு ஐபிசி பாஸ்கரன் நெல்லம் குணா நல்லம் உசாந்தன் நெல்லம் அவை நீங்கள் ஒருக்கா மன்னிச்சோ ஒருக்கா விட்டுடுங்கோன்னு சொல்லி யாராவது வெளிநாட்டு கேட்டுங்கல வெளிநாடு இருக்கிற சேனமே உங்களுக்கு சிறப்பாக அடிக்கும் அதுக்குரிய இதில் அதாவது கூப்பிட்டு என்ன அவமானப்படுத்தினால அந்த விளக்கேற்றி கொண்டு கேட்க நான் வெளியேற வந்துடுவேன் அந்த ப்ரோக்ராமில் ரைட்ஸ் அதுக்குரிய ரெக்கார்டிங்கில் பார்ப்போம் ஓகே தேங்க்யூ

நீங்க ரெக்ட் பண்ணிக்கலாம் இல்லைன்னா தெரியாது இல்ல உங்க நியாயமான யூடியூ தவிர மிச்சாங்கன்னு நீங்க அவாய்ட் பண்ணுங்க உங்களுக்கு பர்சன் இல்ல அண்ணா அப்படி அடிக்க வேண்டாம் அத அடிச்சா உங்கள பாதிக்கும் யாரையும் அடிக்க வேண்டாம் சிலதை வந்து எவோய்ட் பண்ணுங்க சாப்பிட போறோமா ஜான் அங்க போறேன்னு இங்க போறேன்னு யாரையே தெரியாதா இந்த வரைக்கும் நீ உன்ன தெரியுமா முதல்ல கண்ட சொன்னாங்க யாரு அண்ணா நானும் நீங்க லைப் பண்ணி பாக்கலா தானே நானும் நேரமே இல்லையா பொன்னியன்னு கேட்டா சொல்லி போட்டு போடுவதே தவிர நீ என்ன சேனல் உனக்கு இவ்வளவு பேர் உனக்கு பின்னால யார் இருக்குது நீ யார்கிட்ட காசு வேலை

அப்படி இப்படி என்று நான் சொன்னதான் அப்ப இந்த வாங்க போய் ஜூனியர்ஸ்டி இதுல ஸ்டூடெண்ட் யூனியன்ல ஏதாவது சொல்லிவிட்டாங்க அண்ணா ஜூனியர் ஸ்டூடெண்ட்ஸுக்கு எதிரானிக்கிறார் ரெண்டு பிரச்சனையா வர மாட்டோம் கூட தான் நான் வந்து வந்தேன் சில உங்களை வந்து என்ன சொல்றது லீட் பண்றது அட்வைஸ் பண்றது யாரும் இல்லாத ஒரு நிலைமை வரைக்கும் நான் ஃபீல் பண்ணிடுறேன் அதுக்காக நான் சொன்னேன்

அப்ப அப்புற அஞ்சனன் அடையண்டா காசு என்ன சிண்டிய நான் நீங்க சாப்பிட்டு கொண்டிருக்க மாதிரி ஒரு வீடியோ ஒன்னு எடுக்கவாண்ட் அப்ப நான் சொன்னேன் கோவம் வந்துச்சு அப்ப நான் சொன்னேன் வெளியில சொல்லி போட்டுதான் வந்தான் நான் சாப்பிட்டு வந்து வெளியில வச்சு அந்த கதலையில வச்சு வீடியோ சாப்பிட் குழப்பம் நான் என்ன சாப்பிட விட போட்டு சரியாப்பத்தி கொண்டேன்னு இந்தாண்டான் நான் ஒரு போட்டோ செல்ஃபி எடுக்கிறேன் அப்ப நான் கோவம் வந்து அஞ்சு இதுக்கு மேல நீ போட்டோ எடுத்தீங்கன்னா நான்

இந்த தம்மாரி வந்துட்டு அவங்க நான் அவங்கள சொல்லி வந்தா இதுங்கடா பார்த்தா அவங்க ஒரு மணில இருந்து நிக்கிறாங்கடா நான் போனது ரெண்டரைக்கு அப்ப இவர் வந்து டப்பண்டு அந்த நான் சாப்பிட்டு கொண்டு கேட்க இந்த வீடியோ எடுத்து விட வாங்க அப்ப நான் ஆனா நான் உங்களுக்கு சாப்பாடு பே பண்றேன் அத பத்தி ஜோசிக்கா எங்கோட்டு உங்களுக்கு தெரியாதுன்னா ஃபர்ஸ்ட் டேல வந்து உங்களுக்கு அரெஸ்ட் பண்ண போறாங்கன்னு சொல்லி எனக்கு வந்து ரெண்டு பேர் அங்க அடிச்சோனா ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஆ வந்து நானும் இன்னொருத்தரும் ஆஹா என்ன கதை உடனே ரெண்டு பேர் மாறி இல்ல புது குளம் கேடா நான் அவன் சாரங்கன தான் நெச்சு கொண்டு தான்டா அப்ப அவனே தான் இந்த இன்டர்வியூ கொடுத்தான் நான்

இல்ல நான் ஒரு நீங்க என்ன கணக்கு ஆச்சுறீங்கண்ணா இதை நீங்க சொன்ன அப்புறம் தெரியும் நீ ஜாஸ்தா இல்லை எனக்கு எனக்கு நீ ஆளுன்னு தெரியா ஒண்ணு தெரியா ஏதோ நடக்க கிரைன் அதை சொல்லி விடுவோம் அதை நீ போட்டா உனக்கு ஒரு நான் ஜூட்டி பஸ்ஸுக்கோ ஒரு போஸ்டர்ல போட்டுருக்கேன் அப்ப இப்படி செய்யாதீங்கடா சரி இல்லையா நான் வந்து எனக்கு எந்த வருமானத்துக்காக நான் ஒரு நீங்க ஜனநாயக நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒருத்தர் பண்ணி கூட இவர் கொஞ்சம் கூட இதுல வச்சிருந்தவர் என்ன வேன்ல வச்சிருந்தவர் அங்க நான் இங்க வந்து நான் பேசி போட்டு வந்துறேன் நான் பேசிடலாம் படியலே வந்து மட்ட யூடியூப் படியலே வந்தா நீங்க வாங்க போவும் இது காலம் வர கூடி போய் நீங்க நீ நாள் கொஞ்சம் கொஞ்சம் சையல அங்க இல்ல ஒரு அட்வைஸ் பண்ணுங்க இல்ல அட்வைஸ் பண்ணுனா ஏதாவது கேளுங்க மீடியா சைட் போறேன்னா என்னடா கேளுங்க நான் வந்து பத்து வருஷது மேல இந்த மீடியால இருக்கறேன் என்ன சரி எப்படி என்ன தெரியும் ஏதோ ஒரு லிமிட் இல்ல எதுங்கடா சும்மா போய் கண்டுபடி இல்ல இடத்தையும் முகத்தை காட்டி வந்து தேவையா நான் வேற சோளியில வந்து போற வர கோல் பண்ணவங்கடா நான் ஸ்கூல்ல அந்த மாதிரி இல்லங்க என்னடா வேற जिल्हाடா இருக்கு வந்து இங்க ஒரு நாளும் கொடுக்கையங்க

நீங்கள் நீங்க என்ன பண்ணி சொன்னவன வந்து கணவர் அடிச்சு எனக்கும் வாய்ஸ் போட்டு உங்களுக்கும் வாய்ஸ் போட்டு மாறி மாறி எல்லா இடத்தையும் போட்டு கரணையும் போட்டு அங்கேயும் போட்டு இஞ்சியும் போட்டு எல்லாம் போட்டு இருந்தவங்க அப்போ உங்களை தாக்கி ஒரு விஷயம் கூட நான் போடல என்ன நீ அவன் தான் நீடா நான் வச்சிருக்க நீ கோல் பண்ணி சொல்லுவாய் அண்ணன் நான் ஐபிசி உஷாந்தன் என்ற பெயர் அவன் வாங்க கூட்டிட்டு போனான் அப்ப நான் அவன் தான் நீ

அதாவது வந்து அண்ணாவில் ஒரு இதான் இதால தமிழ் இன்னும் செத்தது இப்படி நம்பிதான் தலைவரும் ஒரு காலத்துல காத்தோட காட்டா போன நானும் இப்படி நம்பினேன் நம்பினா பிறகு அவரோட அதாவது யாரு அந்த குணா என்றவரோட கதைக்கிறேன் நான் அவரோட கை கைக்கலு சொல்றேன் எனக்கு இன்றைக்கும் நாளைக்கு படியே நான் பேராதினியில் நினைக்கிறேன் எட்டு மணிக்கு பட் நான் இன்றைக்கு இன்னைக்கு வந்து நான் சரி நின்று டீரஓட இரவா பேராதினியை போக முன்போடு நான் அந்த ப்ரோக்ராமுக்கு போனேன் நான் ஒரு ஆளை இவ்வளவு அவமானப்படுத்தோ அவ்வளவு பிளான் பண்ணியாது அது வந்து பாஸ்கரனும் மற்ற இவர் ஐபிசி உஷாந்தனும் இப்படி என்ன நான் நம்பிட்டேன் ஆஹா மாதிரி இருக்கிறாங்களோ ஒரு அதில் இப்படியும் அவ்வளவு ஒருத்தன் இருப்பான் சரியா அதுக்கு பிறகு அவர் அவருடைய குணான்ற இதெல்லாம் பிளான் பண்ணிவே பிளான் பண்ணி எப்படி என்ன செய்யணும் எனக்கு குத்தி இல்ல தமிழ் ஆக்கள் முழுவுல குத்தினா ஆனா என்னன்றால் இது ராமனா போலீஸ்காரன்ட பிள்ளை என்றதும் மறந்துட்டாங்களா பிரச்சனை அடுத்த எடுப்பாரு

உருவாக்க ஒண்ணு பண்ற ஒரு கனவு அது வியாபார சினிமா மற்றங்களுக்கான அடையாள சினிமாக்கள் இப்ப அன்மையில நீங்களும் வந்த ஒரு மக்கள் பிரச்சனையை வழியில கொண்டு வந்து சோசியல் மீடியா வழிய வச்சு கொண்டிருக்கிறீங்க அப்ப நான் இங்க வந்த இடத்துல இங்க வந்து நிக்கிறேன் அப்ப முதலாம் தேதி வந்து அந்த ரெண்டு படம் செய்திருக்கிறேன் ஒன்று வந்து ஒரு லவ் ஸ்டோரி ஒன்று எண்பத்தி நாலாம் ஆண்டு எண்பத்தி அஞ்சாம் ஆண்டு காலப்பகுதி லவ் ஸ்டோரி இரண்டாவது படம் வந்து இந்த குழந்தை புள்ளி போட்டி கூடுங்கள் பாஸ் சிடிபி பாஸ் அது ஓடி ஒரு நாவல் படம் பிடிக்கிற புள்ளிய அடிக்கிட்டு வரலாம் அது சம்பந்தமான இங்க நடக்கிறது எல்லாம் உண்மைதான் டாக்டர் சிவன் சரி சரி நான் நம்மையே இல்லை தவண் படம் பாக்குற போதே சொல்லுங்க

சமூகத்துல அரசியல்வாதிகள் உழைக்கிற செயற்பாட்டாளர்கள் எங்களோட புலிகள் அடுத்தது எங்களுடைய யாழ்ப்பாணத்திலேயோ இல்லாடி எந்த மாவட்டத்திலே இருக்கிற தமிழ் கலைஞர்கள் திரைப்படத்துறை கலைஞர்களும் வந்து வளரவேணும் எல்லாரும் வந்து எங்கள்ட்ட இருந்து சுரண்டி கொண்டு போறதுதான் பாக்கணும் பொழுது எங்கட வளர்த்து விடுறதுக்கான எந்த இதுவும் இது முற்று வந்து

மட்டக்களவு பக்கம் எடுக்கிறவங்க தெரியும் பட் இங்கேயும் ஒரு டென் மூன்று எடுத்து அவங்க இதுல போடுறவங்களோ அதையும் நான் பாத்துருக்கவேன் நான் சும்மா அப்பப்ப ஏதாவது பேஸ்புக்ல வந்தா பாக்குற வழியே மற்றபடி எனக்கு அது சம்பந்தமா டீப் நாலேஜ் ஒண்ணும் இல்ல பட் எனக்கு ஒரு கலரசனே இருக்கு அது உங்களுக்கு சந்தேகம் பெற வேண்டாம் இது வந்து நான் என்ன செய்யறேன்னா இப்ப வந்து நாங்கள் சினிமா வளர்க்கிறோம் நாங்க இவ்வளவு சினிமாவும் அப்படின்ற ஒரு கொமர்சியல் சினிமா நடந்த சம்பவங்கள் எல்லாம் எங்க நாடு தான் நடந்திருக்கு இப்ப கணிங்க நாங்கள் ஒப்பாரி வச்சோம் பண்ணிட்டா நாங்க கணக்கு ஒப்பாரி வச்சு கணக்கு தூத்து போனோம் காசு வளரல திருப்பி ஒரு குடத்துக்கு காசு போட்டா வரது இல்ல நாங்க கொஞ்சம் கொமர்சியலா கலந்து அதுக்கு எல்லா விஷயத்தையும் சொல்ற மாதிரி தான் இருக்கும் தமிழுக்கோ தமிழினத்துக்கு எதிரான எந்த விஷயங்களும் இதுவரைக்கும் நான் எந்த படத்திலையும் அனுமதிக்கிறது கிடையாது இந்த ரெண்டு படத்திலே நான் வேலை செய்ய நீங்க அதுல நூறு வீரர் நம்பிக்கை கொள்ளலாம் ஆண்டு பிரச்சனை இல்லை எத்தனை மணி அஞ்சு மணிலிருந்து ஏழு மணி மட்டும் ஈவினிங் தானே

நாங்கள் எந்த விதமான இடங்களையும் எங்களுக்கு எதிரான விஷயங்களையும் நாங்கள் கலக்கிறீங்கள எங்களுக்கு இதுல நாங்கள் தெளிவா இருப்போம் அதை மட்டும் நீங்கள் புரிஞ்சு கொள்ளுமா நீங்க வந்த பிறகு வேலையை பார்த்துட்டு நாங்கள் எப்படி உழைக்கிறோம்ன்றத பார்த்துட்டு நீங்க உங்களோட சொன்னங்களை புரோகா செய்ய என்னால ஏதாவது உங்களுக்கு அது நாங்க புரோகாப்போம் பிரச்சிடல உங்களால பிரியோசனம் இருக்கிறபடி நான் உங்களை வரை சொல்றேன் உங்கள்கிட்ட நான் கேக்குறேன்

அண்டே நான் ட்ரைவ் பண்ணி ட்ரைவ் பேக் பண்ணியிருப்பேன் நான் பேராஜினியும் போகாமல் இவங்களுக்காண்டி போனான் போன பிறகு ஒரு அளவில் அவமானப்படுத்திடுமோ அவ்வளோ பிளான் பண்ணி வர பண்ணி அவமானப்படுத்தி பிறகு நான் நினைக்கல பொதுமக்களில் ஐபிசி பாஸ்கரன் இந்த முறை ஏதோ இது போடுறார் இல்லை என்ன சாமான் பாராளுமன்ற தேர்தலில் நினைக்கிறார் அவளுக்கு தமிழ் மக்கள் சார்பாக அது மாதிரி இப்படி உ மாதிரியான இடுபடிகளை வச்சு பிளான் பண்ணி அண்ணா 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 அவங்களோட உடம்பு பார்த்துக்கொள்ள நான் செத்துட்டேன் ஓகே உண்மையாகவே பாசமாக தான் இருக்கிறாங்க சரி எனக்கு வழியாக இருக்குது நான் அது பிறகு அந்த விளாக்கேத்தி கொண்டு கேட்கற மனவன்றது ரத்தத்துலேயே இருக்குது அதை நீங்கள் ஒன்றுமே செய்யலாது அப்படி அவமானப்படுத்தின நான் இறங்கி வழியால் வந்துட்டேன் சரியா அது அதுக்காக நான் வெளியில் வந்த அப்புறம் அடித்த கோடை கேடுவோம் சில பேரை நாங்கள் தோல்வித்து பார்க்குறோம்

இப்படி தான் தமிழினம் விழுத்தப்பட்டது பட் இந்த தடவை நான் அண்ணன் மாதிரி மொக்க வே அதாவது அதாவது என்னென்று சொல்ல அண்ணன் எல்லாரையும் நம்பினது தானே நம்பி கேபி அப்படி இப்படின்னு சொல்லி எல்லார்டையும் காசு கொடுத்து பாஸ்கரன்ட்ட காசு கொடுத்து அதை வச்சு கொள்ளு நான் சாமனோட வேண்டி அனுப்பு நான் அடிப்பட்றேன் நினச்சி போட்டேன் அண்ணன் அந்த காட்டுக்கு அந்த காட்டுக்களை நின்று தனி அடிபட்டு கொண்டு வந்தது அவ்வளோ நம்பிக்கை ஆகலை இவன் அங்கேருந்து உள்ளாசமாக இருந்து காசுகள் இல்லை போனவரே கெளியப்படலாம் சரி சரி அது கை கதைக்கு விரும்பும் இப்படி இப்படி குத்தப்பட்ட தான் நாங்கள் ஆனால் இந்த முறை பிள்ளையா இடத்துல விளையாடினால்தான் பிரித்தேன் சந்திப்பானாங்க பாராளுமன்ற தேர்தலில் இப்போ ஒரு அலைப்பண்டு வந்தது பாராளுமன்ற தேர்தலில் வந்து புதுவேற்பளராக வந்து ஒரு நல்ல ஒரு இதயம் கொண்டு ஒருத்தர் ஒருத்தருடைய படத்தையும் போட்டு நான் ஃபேஸ்புக்கில் பார்த்தேன் நான் நினைக்கிறேன் இவர்கள் பிளான் பண்ணி எல்லா நல்லவர்களையுமே கெட்டவர்களாக மாற்றி அவர்களுடைய அவருடைய பேரலை எல்லாம் இல்லை அப்படின்னு நான் சொல்லவில்லை அது அந்த மதிப்புக்குரிய நீதிபதி இளஞ்சலியன் ஐயா அவர்களுடைய படங்களையும் போட்டு எழுதியிருந்தார்கள் நான் நினைக்கிறேன் அவ்வாறு ஒரு ஒரு உயர்ந்த மனிதனை ஒரு ஒரு உயர்ந்த ஐயா அவர் நீதிபதி இளஞ்சனியனுடைய குரலை கேட்கும்போது எனக்கு சாதாரணமாக எங்களுடைய அன்னை இந்த குரலை கேட்கின்ற மாதிரியான ஒரு மதிப்பு இருக்கிறது அவரை கூட்டி கொண்டு வந்து இதில் பொது வேட்பாளராக வைத்து திருப்பியும் அரசியலுக்குள்ளே கொண்டு வந்து என்ன சாதாரணமாக ஒரு மெடிக்கல் சூப்ரீண்டராக இருந்தது என்ன கொண்டு வந்து இது இப்படி ஆக்கிட்டோம் சரி எந்த வாழ்க்கையை கெடுத்துட்டோம் இப்படி பிளான் பண்ணோம் இது இந்த தமிழ் எங்களுக்கு சரியான கவலை என்னென்றால் சிங்களவர் அப்படி செய்கிறீர்கள் நாங்கள் துருவத்துக்கண்டே இட்ட பெண் காலத்திலிருந்து கட்டப்பன் இட்ட பெண் காலத்தில் இருந்து உங்கள் ரெண்டு பேர் வைக்கணும் என் பேரலை சொல்ல பேர் அந்த இருந்து நாங்கள் இருந்தேன் துருவத்துக்குன்னு துருவத்தை நினைக்கணும் சரியான நகவடியாக இருக்குது ஒருத்தனை அவமானப்படுத்த மட்டும் பிளான் பண்ணி அண்ணா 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 நீங்கள் எங்கள்கிட்ட கேட்டு செய்யுங்கண்ணா நீங்கள் என்ன செய்யுங்கண்ணான்னு சொல்லி அதை விட கிணத்துவங்கள் இருக்குது டைம் பிறகு எல்லாத்தையும் பார்த்துக்கணும் ஓகே இதுக்கு பிறகு நான் ஒரு இன்வைட்டியாக இப்படி போனதுக்கு நான் சரியாக வருத்தப்படுறேன் அது மட்டும் இல்லை நான் நினைக்கிறேன் தமிழ் மக்களுக்கு இப்போ ஐபிசி உஷாந்தன் அண்டை யாருன்னு தெரிஞ்சிருக்கும் பாஸ்கர் அண்டை யாருந்து தெரிஞ்சிருக்கும் நான் நீங்கள் கேட்டதுக்காண்டி உங்களுக்காண்டி என்னுடைய மானம் எல்லாத்தையும் விட்டு கீழே வந்ததுனால அப்போ சில இவர்கள் இவரோட எங்களுக்கு டீல் இவரோட காசு டீல்னு சொல்லி அங்கே இவர்கள் வந்து ஐபிசி பாஸ்கரனை அழைத்திருந்தார்கள் இல்லை ஐபிசி உஷாந்தன் அங்கே நின்று இருந்தார் அது த அது தவிர அந்த பேர் போன ஒன்று ரெண்டு கயக்க விரும்பல ஓகே நாங்கள் மக்கள் பிரதிநிதியாக மக்களாக இருந்து கொள்கிறோம் மக்களுக்கு இது விளங்கி இருக்கும்னு நினைக்கிறோம் தமிழருக்கு எதிர் தமிழ் தான் நீங்கள் வடிவம் அளிக்கொண்டிருக்கிறீங்க நாங்கள் சந்திப்போம் நான் சரியான கவலையோடு எழுதுகிறேன் நீங்கள் கேட்டது கண்டியா அந்த லைவன்ற வழியாக நான் வடிவாக கற்றுக்கிறேன் அந்த லண்டனில் இருந்து கொஞ்சம் பேருக்கு போயிடலாம் நீங்கள் ஐபிசி பாஸ்கர்ன்னா மாதிரி கடவுளிய தெய்வமே இல்லை அவர் உழவிற்கு சாப்பாடு கொடுக்குறாரு வேலையெல்லாம் கொடுக்குறாருன்றும் எனக்கு தெரியும் வேறு பொம்பளை பிள்ளைகளோடு இல்லாமல் பிரச்சனை தெரியும் நீங்கள் தான் சொல்லீங்க சொல்லியிருக்கீங்க கால் பண்ணி நான் காணல நான் கண்ட தானே சொல்லுறோன்னு அவர் அப்படி கொடுக்குறாரு தெரியாது கண்ட வீடியோக்கள் வந்தால் லிங்கில் இருந்தால் போட்டு விடுவோம் சரியான கவலையாக இப்படியானகள் வந்து எங்களோட தமிழில் மக்களை பிரதிநிதிப்படுத்தி எங்கே போய் நிற்க போகுது எங்களோடய தமிழினம் இன்னும் எங்கே போய் நிற்க போகுது நீங்கள் தான் யோசிக்கணும் இறை செல்வாதி இல சியல்வாதின ஒவ்வொரு தெப்பங்களுக்கும் பானையை தட்டி தட்டி கொண்டு வந்தோம் இப்போது திருப்பி இன்னொரு வித்தியாசமான வகையில் இவர்களில் வழியாக நான் மக்களும் செய்கிறோம் ரீச் கட்டுறோம் ரீச் வந்து இவ்வளோ செய்கிறோம் பைத்தங்காய பிடுங்குகிறோம் புடலங்காயை பிடுங்குறோம் பைத்தங்காய் விற்கிறோம் பைத்தங்காய விற்று உழவு காசு வந்து அடி பைத்தங்காயம் ஆடிக்கூடும் இல்லை எங்களை தமிழ் அதுக்கு தேவை சுயநுர்ணியை உரிமை வடக்கு கிழக்கில் சொந்தமாக தங்கட மண்ணில் வந்து சாப்பிட்டு படுக்கணும்னு யோசிக்கிறான் தமிழினா நீங்களே மாத்திரியல் ஒரு காலத்தில் அபிவிருத்தி என்ற மாத்திரியல் ஒரு காலத்தில் பைத்தங்காய ரீச்சாண்டு ஆகுண்டது மாத்திரியல் ஒரு காலத்தில் ஐ என்ற மாத்திரியல் சரி பரவாயில்ல பாக்குன்னு நாங்கள் மூன்றும் சந்திப்போம் நான் தமிழனடா அதில் எடுத்து வந்துச்சு வீடியோ எடுத்து போட்டிருப்பேன் அது யாராவது தேங்க்யூ ஸோ மச்